Che Guevara இந்த பெயர் எதிர்ப்பவர்களுக்கு வேண்டுமானால் ஒரு பெயராக இருக்கலாம். ஆனால் உலகத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு புரட்சியின் மந்திரம். ஒரு பெயரை சொன்னாலே முடிகள் சிலிர்த்து புரட்சிகள் முறுக்கேறும் என்றால் அது Che Guevara தான். எல்லா புரட்சியாளர்களும் அவரவர் சொந்த நாட்டிற்கு போராடி கொண்டிருந்த காலகட்டத்துல அடிமைப்பட்டு கிடக்கும் எந்த நாடும் என் சொந்த நாடு அப்படின்னு போராடிய மாமனிதன் Che Guevara. தமிழ்நாட்டுல எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் உங்களுக்கு தெரிஞ்ச புரட்சியாளர்கள் பெயரை சொல்லுங்க அப்படின்னு கேட்டா ஒண்ணு சேகுவேராவுல தொடங்குவாங்க, இல்லைன்னா சேகுவேராவுல முடிப்பாங்க. அன்றாட வாழ்க்கையில ஏதோ ஒரு இடத்துல மொபைல் போன்லயோ அல்லது டிஷர்ட்லயோ இளைஞர்களோட பேச்சிலேயோ Che Guevara கலந்திருப்பாரு. Che Guevara யார் அப்படிங்கிறத சொல்றதுக்கு அவரோட வாழ்க்கை வரலாறு தேவையில்ல. அவருக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட்ட அந்த நொடியில் நடந்த சம்பவம் போதும். Che Guevara ராணுவத்திடம் பிடிபட்ட பிறகும் அவர் சொன்ன கடைசி வார்த்தை என்ன தெரியுமா? நூறு நாள் நூறு வீடியோல இன்னைக்கு டே ஃபைவ். இது மாதிரி சுவாரஸ்யமான தகவல்களுக்கு அஞ்சு மீடியாவை ஃபாலோ பண்ணுங்க. Welcome to the series of அர்ஜென்டினாவில பிறந்து கம்யூனிச கொள்கைகளால ஈர்க்கப்பட்டு காரல் மார்க்ஸ், லெனின் போன்ற மாமேதைகளோட தத்துவத்தை படிச்சு புரிஞ்சு மக்களுக்காக களத்துல நின்று போராடக்கூடிய ஒரு இளைஞன் தான் மருத்துவ மாணவன் Che Guevara.
இது எப்படி இருக்கு?
லத்தீன் அமெரிக்க நாடுகளில மக்களுக்கு எதிராக செயல்பட்ட முதலாளித்துவ அரசை எதிர்த்து குரல் கொடுத்து சின்ன வயசுல இருந்தே பல புரட்சிகளுக்கு தலைமை தாங்குறாரு. ஒரு நாள் கியூப புரட்சியாளர் பிடல் காஸ்ட்ரோவை சந்திச்சு அவரோட கொள்கைகளால ஈர்க்கப்பட்டு கியூப புரட்சியில தன்னை ஒரு பிடல் காஸ்ட்ரோவோட தளபதியா காட்டிக்கிட்டு கியூப புரட்சியை வழி நடத்தியவர் தான் Che Guevara. புரட்சி வெற்றி அடைஞ்சு கியூப நாட்டுடைய பொருளாதார அமைச்சராகிறாரு Che Guevara. அவர் நினைச்சிருந்தா அந்த நாட்டோட அதிபராக இருக்க முடியும். ஆனா உலகத்தில் எந்த நாடெல்லாம் அடிமைப்பட்டு கிடக்கிறதோ அந்த நாடெல்லாம் என் தாய் நாடு அப்படிங்கிற உயர்ந்த கொள்கைக்காக இரண்டு மாதங்களிலேயே பொருளாதார அமைச்சர் பதவியை விட்டுட்டு பொலிவியா நாட்டு விடுதலைக்காக போராட போறாரு. Che Guevara கொரில்லா போர் முறை அப்படின்னு சொல்லக்கூடிய தந்திரமா தாக்குதல் நடத்துறதுல வல்லவர். ஒரு கண்ணாடியோட தாடி முடியெல்லாம் எடுத்துட்டு போலி பாஸ்போர்ட்டோட பொலிவியா நாட்டு எல்லையில நுழையிறாரு. அங்க உள்ள ஐம்பது பேர் கொண்ட ஒரு குழுவோட புரட்சி பயணத்தை தொடங்குறாரு. ஆனா அங்க உள்ள மக்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்னு Che Guevara அவரோட நாள் குறிப்பிலே சொல்றாரு. இந்த மக்கள் கிட்ட பேசுறதும் சிலை கிட்ட பேசுறதும் ஒண்ணு. முக்கியமா நாங்க என்ன சொல்றோம்னே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. எங்களை பத்தின தகவல்களை அரசாங்கத்துக்கிட்ட கொண்டு போய் கொடுத்துறாங்க. கடைசியில அங்க ஆடு மேய்க்கிற பெண் ஒருத்தரே பணத்தை வாங்கிக்கிட்டு Che Guevara இருக்கிற இடத்த பொலிவியா அரசாங்கத்துக்கிட்ட சொல்றாங்க. பொலிவிய ராணுவம் நூத்தி எண்பது பேர் கொண்ட குழுவோட சேகுவேராவை சுத்தி வளைச்சு கைது பண்ணுது. அவரை அடிச்சு கைகால்களை கிழிச்சு சித்திரவதை பண்ணி ஒரு இருட்டு கட்டடத்துக்குள்ள தூக்கி எறிகிறாங்க. மறுநாள் சேகுவேராவுக்கு மரண தண்டனை அப்படின்னு முடிவாகுது. அன்று இரவு சேகுவேராவுக்கு ஒரு பெண் உணவு கொண்டு வராங்க. ஏமா சிறைச்சாலையா இருந்தாலும் சுத்தமா இருக்காதா உங்க நாட்டுல அப்படின்னு Che Guevara கேக்குறாரு. அதுக்கு அந்த பெண் சொல்றாங்க, ஐயா இது சிறைச்சாலை இல்லைங்கய்யா, இதுதான் எங்க நாட்டு பள்ளிக்கூடம் அப்படின்னு சொல்றாங்க. நாளை மரண தண்டனை அப்படின்னு முடிவாயிடுச்சு. முடிவான பிறகும் Che Guevara சொல்றாரு, ஒருவேளை நான் தப்பிச்சா என்னோட முதல் போராட்டம் இந்த நாட்டு பள்ளிக்கூடத்துக்காக தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. மறுநாள் பொலிவியா நாட்டு ராணுவ தளபதி மரண தண்டனை கொடுக்க போற இடத்துக்கு வர்றாரு. சேகுவேராவை சுட்டு கொல்ல உத்தரவு போடுறாங்க. சேகுவேராவை சுத்தி ராணுவ வீரர்கள் எல்லாம் நிக்கிறாங்க. அப்பவும் அந்த ராணுவ வீரர்கள்லாம் Che Guevara பக்கத்துல நிக்கிறமே அப்படின்னு ஒரு பயம். மரியோ டெரான் அப்படிங்கிற வீரர் சேகுவேராவை நான் சுடுறேன் அப்படின்னு முன்னாடி வர்றாரு. கிழிஞ்ச சட்டையோட ரத்த கரைகளோட சேரான தலையை உதறி நிமிந்து பாக்குறாரு.
அந்த வீரர் கொலை நடுங்கி போறாரு. துப்பாக்கி தூக்கி வச்சிருந்த கை நடுங்குது. அந்த நேரத்துல சேகுவேரா சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, ஏ கோழையே, நீ சேவை கொல்ல போவதாக நினைக்காதே, தைரியமா சுடு அப்படின்னு சுட சொல்லி கொடுக்குறாரு. துப்பாக்கி முனையிலும் மண்டிட்டு வாழ்வதை விட சாவது மேலானது அப்படின்னு வாழ்ந்தவர் சேகுவேரா. ஒன்பது குண்டுகள் சேகுவேரா உடம்ப தொலைக்குது. கியூபா நாட்டுடைய பொருளாதார அமைச்சர் சேகுவேரா உயிரிழக்கிறாரு. நமக்காக, நம்ம நாட்டு விடுதலைக்காக ஒருத்தன் உயிரையே கொடுக்குறான் அப்படின்னு பொலிவியா நாட்டு மக்கள் அப்பதான் அவரை புரிஞ்சுக்கிறாங்க. இவரை இயேசு கிறிஸ்துவோட மறுபிறவி அப்படின்னு சொல்லி இப்ப வரைக்கும் சேகுவேராவை புனித எர்னாஸ்டோ அப்படின்னு சொல்றாங்க. சேகுவேரா இறப்புக்கு பிறகு அவரோட உடல் ஒரு ரகசிய இடத்துல புதைக்கப்படுது. கியூபா அரசு அதை கண்டுபிடிச்சு சேகுவேராவோட எலும்புகளை ஊர்வலமா எடுத்துட்டு வராங்க. அந்த எலும்புகளை பாக்குறதுக்கு மட்டும் லட்சக்கணக்கான மக்கள் கூட்டம். ஒரு மாவீரன், மாபெரும் தலைவன் இறந்துட்டாரு அப்படின்னு கியூபா நாடே அழுகுது. இறந்தாலும் தத்துவங்களால வாழக்கூடிய தலைவன் தான் சேகுவேரா. ஐநா சபையில முப்பத்தாறு வயசுல சேகுவேரா சொன்ன ஒரு வார்த்தை தான் இப்ப வரைக்கும் ட்ரெண்டிங். தாய்நாடு அல்லது மரணம், இந்த ஒற்றை வார்த்தை சொல்லும் சேகுவேரா யாரு அப்படின்னு. உலகத்தில் எங்கெல்லாம் அநீதி நடக்கின்றதோ அதை பார்த்து அதிர்ச்சியில் ஆழ்ந்து போவாயானால் நீயும் என் தோழனே.